வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மேசராசினியர்களுக்கு இந்த பதிவு குரோதி ஆண்டு ஆனி மாதம் 29ஆம் தேதி, இங்கிலீஷ் மாதம் ஜூலை மாதம் ஜூலை 13, சப்தமி திதி. இன்று அமிர்த யோகம். நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம். இன்று அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரங்களை கொண்ட மேசராசினியர்களுக்கு இன்றைய கிரக நிலைகள். குடும்பஸ்தானத்தில் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் பெயர்ச்சி ஆகியுள்ளார். ராசிக்கு அதிபதி ராசிநாதன் பெயர்ச்சி ஆகியுள்ளார். குருவோடு இணைந்திருப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாகும். நிலம், வீடு, வாசல், மனை வாங்கும் நிலையில் இருப்பவர்களுக்கு எந்தவித தடையும் இல்லாமல் நீங்கள் நினைத்தபடி வீடு கட்ட, நிலம் வாங்க நல்ல சூழல்கள் அமையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். லோன் கிடைக்கும். வீடு வாங்கும்போது லோன் வாங்கணும் கண்டிப்பாக, அந்த லோன் கிடைக்கும். நல்ல நேரம் இது மேசராசினியர்களுக்கு. 11ஆம் இடத்தில் சனி பகவான். இதுவரை சனி செவ்வாய் மீது பார்வை. சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருந்து கொண்டு மூன்றாம் பார்வையாக மேசராசியில் இருந்து வந்த செவ்வாயின் மீது சனியின் பார்வை. இரு யுத்த கிரகங்கள் பார்வை. சனி செவ்வாய் பார்வை அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. இப்பொழுது செவ்வாய் பெயர்ச்சி ஆகி குருவோடு ஒவ்வொரு கிரகமும் இணையும் கிரகங்கள் யோகங்களை கொடுக்கும், தர்ம சங்கடங்களை கெடுதல்களை செய்யும் ஒரு கிரகங்கள். இப்போ நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நிறைய வாய்ப்புகள் வரும், தேடிக்கொள்ளுங்கள். நிறைய வருமான வாய்ப்புகள் உண்டாகும். வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாகக்கூடிய சூழல், நல்ல நேரம் ஆரம்பம். முயற்சிகளை தொடருங்கள். உங்கள் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம். 2 குழந்தைகள் பெண் குழந்தைகள், மூன்றாவது குழந்தையாவது ஆண் குழந்தை பிறக்குமா என்று இயங்குவோருக்கு இந்த நேரம் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் ஆண் கிரகம், செவ்வாய் ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொருவருக்கு பெண் குழந்தை, அழகான பெண் குழந்தை வேண்டும் என்றாலும் பிறக்க வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான், நான்காம் இடத்தில் புதன் சுக்கிரன். மாணவர்களுக்கு ஒரு அருமையான நேரம் இது. எந்தவித தடையும் இருக்காது.
சில நேரங்கள் கிரகங்கள் மறைந்திருக்கும் பொழுது, கிரகங்கள் சாதகமான சூழலில் இல்லாத பொழுது நல்லா படிக்கிறவங்க கூட படிப்பு அந்த ஒரு படிக்கின்ற மூடே இருக்காது, ஞாபகம் வச்சுக்க முடியாது. அந்த நிலை இப்பொழுது இல்லை. மேஷராசிக்கு நல்ல நேரம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த படிப்புக்கு உண்டான கிரகம் புதன் பகவான். எல்லா ராசிக்காரர்களுக்கும் படிப்புக்கு உண்டான கிரகம் புதன் பகவான், குரு பகவான். இந்த இரு தெய்வங்களை வழிபடுவது, ஐங்கிரீவர் பகவானை வழிபடுவது, சரஸ்வதி அன்னைக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, இதெல்லாம் கல்வி கம்மியாக இருந்ததுன்னா, ஏதோ தடை இருந்ததுன்னா அந்த தடைகள் விலகும். பொருளாதார நிலை மாணவர்களுக்கு ஒரு, அதாவது சில குடும்பத்தில் இருக்கப்பட்டவங்களுக்கு வந்து பணத்தட்டுப்பாடு பெருசாக இருக்காது. ஆனால் இல்லாதப்பட்டவங்களுக்கு படிக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். அந்த தடைகள் எல்லாம் விலகும். நல்ல நேரம். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அழகாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய நல்ல நேரம் இது. இந்த நேரம் 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில் 11ஆம் இடத்தில் கும்பத்தில் ஆட்சி பலம் பெற வேண்டும் என்றால் இன்னும் 11 ஆண்டு 30 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். அதே தருணம் 2ஆம் இடத்தில் குரு, அதாவது தனஸ்தானத்தில் குரு, அந்த குரு மறுபடியும் அதே இடத்தில் வர வேண்டும் என்றால் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் குரு பகவான் ரிஷபராசிக்கு உங்கள் ராசியிலிருந்து தனராசியில் அமர்ந்து கொண்டு 6ஆம் பார்வையாகவும் 8ஆம் பார்வையாகவும் 10ஆம் பார்வையாகவும் ஜீவனஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, தொழில் ஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, இதெல்லாம் நல்ல வெற்றிகளை கொடுக்கும். மூடப்பட்டிருந்த தொழில், உங்கள் நிறுவனம் சின்ன கடையாக இருந்தாலும் சரி, பெரிய கம்பெனியாக இருந்தாலும் அது திறக்க சில வாய்ப்புகள் உங்களுக்கு மனிதர்கள் மூலம் உதவுவார்கள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேசராசி தைரியமான ராசி, மனக்குழப்பம் நிறைந்த ராசி. மனக்குழப்பம் தீர வேண்டும் என்றால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். கணவன் மனைவி உறவில் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் சிவபெருமானும் அன்னையும் பார்வதியும் ஒன்றாக ஒரே உருவமாக காட்சி அளிக்கக்கூடிய கோயில். அந்த கோயிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணுங்க, ஏழைகளுக்கு உணவு கொடுங்க. அந்த நோய் குணமாகும். இருந்ததுன்னா கண்டிப்பாக குணமாகும், இல்லைனாலும் அது வராமல் உங்களை காக்கும். எந்த பிரச்சனை உங்கள் வீட்டில் உள்ளதோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும்.
இந்த நவகிரகங்களுக்கு தந்தை என்று சொல்லலாம். படைத்த கடவுள் சிவபெருமான், அன்னை இந்த அம்மையப்பன், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த உலகத்திற்கே நம்ம எந்த கடவுளை நம்ம, அதாவது எந்த ஊரில் இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் அந்த மத கடவுளாக காட்சி கொடுக்கக்கூடிய தெய்வம் ஆதி தெய்வம். இந்த பகவானை வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள், சுப மாற்றங்கள் இருக்கும். ஒரு மகனுக்கோ மகளுக்கோ வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நம்ம வீட்டுங்களில் எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அப்பா அம்மா கிட்ட சொல்லுவாங்க. அப்பா அம்மா அந்த பிள்ளைகளுக்கு எதை நாம் செய்தால் பிள்ளைகள் வாழ்க்கை சுகப்படும், பிள்ளைகளுக்கு அந்த கஷ்டங்கள் நீங்கும் என்பது தாய் தந்தையருக்கு தெரியும். அந்த சிவபெருமானையும் அன்னை பராசக்தியையும் வழிபடுவது நல்லது. நிறைய நல்ல மாற்றங்களை கொடுப்பார்கள். அதாவது ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு சிவபெருமான் காப்பாற்றும் கடவுளாக உங்களுக்கு உதவி செய்வார் மேசராசி. அடுத்து குரு. குரு உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி. பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவான். அந்த பாக்கியஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மூதாதையர்கள் சொத்துக்கள் ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். வழக்குகள் அல்லது பிரச்சனைகள் அல்லது உறவுகள் மூலமாக சில சங்கடங்கள் இருந்தால் அவைகள் எல்லாம் தீரக்கூடிய நல்ல நேரம். இப்போ குருவோடு செவ்வாய் இணைந்திருக்கிறார். என்ன செய்ய வேண்டும்? அந்த குருமங்கள யோகம் அதை எப்படி அடைவது? இந்த குருமங்களம் யோகம் என்றால் வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரும் என்று பலருக்கு, அதாவது சரும நோய்கள், அதாவது ஏதாவது உடம்புல பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் நீங்கும், நோய்கள் நீங்கும். கூட உடன் பிறந்தவர்கள் அவர்கள் மூலம் சங்கடங்கள், மன வருத்தங்கள் இருந்தால் அவை விலகும். உடன் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் அந்த ஆரோக்கிய பிரச்சனை நீங்கும். நிலம், வீடு, வாகனம் யோகம் உண்டாகும் குருவும் செவ்வாயும் இணைந்திருந்தால். அந்த குருவும் செவ்வாயும் நாம் எப்படி வழிபட வேண்டும்? நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் ஒரே நேரத்தில் வழிபடும் பொழுது அந்த யோகத்தை பெறலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் அதுவே குருஸ்தலம். ஆலங்குடியும் குருஸ்தலம், திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலும் குருஸ்தலம். அதனால் இரண்டு கிரகங்களும் ஒன்று கலந்த இடம் திருச்செந்தூர் முருகப்பெருமான். அங்கே போக முடியலன்னா நீங்கள் அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் புகைப்படத்தை வைத்துக்கொண்டு கடவுள் தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக அந்த அந்த சக்தியை நீங்கள் பெறலாம். அல்லது வீட்டில் நீங்கள் ஒரு சின்ன பூஜை, ஒரு பூசணிக்காய் வாங்கி தலைவாழையில் அரிசி போட்டு நல்லா தலைவாழையில் நல்லா கழுவி அதில் அரிசி பச்சரிசியை போட்டு முழு துவரை பருப்பு, நவகிரகங்களில் செவ்வாய்க்குரிய தானியம், கொண்டகடலை குருவின் தானியம், இந்த இரு தானியங்களையும் அந்த அரிசியோடு கலந்து மஞ்சளை கலந்து நடுவே அந்த அரிசிக்கு நடுவே வாழை இலை, அதுக்கு மேலே பச்சரிசி ஒரு கோபுரம் மாதிரி போட்டு அதை மட்டம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே 9 வெத்தலையை வச்சுட்டு ஒரே ஒரு பூசணிக்காய், சின்ன பூசணிக்காய், தேங்காவோட ஒரு பெரிய பூசணிக்காய், அதை வாங்கிட்டு இந்த கொண்ட கடலையும் முழு துவரையும் ஒரு 190 கிராம் வாங்கினீங்கன்னா அதை வந்து ஒரு துணியில் போட்டு முடிச்சு போட்டு அந்த பூசணிக்காவை மேலே சும்மா ஒரு இந்த கைவாட்டத்துக்கு கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த துணி மூட்டையை உள்ளே வச்சு மேலே தீபம் ஏற்றுங்க. 90 1 ரூபாய் காயினை ஒரு சிகப்பு துணியில் கட்டி அந்த பாதத்தில் வைங்க. ஒரே ஒரு வேலு, குரு பகவான் ஃபோட்டோ இருந்தால் குரு பகவான், முருகப்பெருமான் ஃபோட்டோ ரெண்டுத்தையும் வச்சு குருவும் சந்திரனும் மன்னிக்கும் குருவும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள். வீடு இது வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கும். எங்களுக்கு சொந்த வீடு வேண்டும், எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் வெற்றி பெற வேண்டும். எவ்வளவு சம்பாரித்தாலும் எங்கள் கிட்ட செலவாயிண்டே இருக்கு. லட்சக்கணக்கில் வந்தாலும் அந்த கோடிக்கணக்கில் வந்தாலும் அந்த பணம் எங்கே போகுதுன்னு தெரில. கடன் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த கடன் நீங்க வேண்டும். எங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாக வேண்டும். ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், இவர்கள் வாழ்க்கையில் அவங்க குடும்ப விஷயத்தில் சில பிரச்சனைகள்லாம் காதில் விடுது. புருஷன் முன்னாடி பேசாமல் இருக்காங்க, மருமகனும் மருமகளும் பேசாமல் இருக்காங்களோ, மகனும் மருமகனும் பேசாமல் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பூஜை செய்யும் பொழுது வேண்டிக் கொண்டால், இல்லை சம்பள உயர்வு பதவி உயர்வு கிடைக்க வேண்டும், அல்லது வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் நீங்க வேண்டும், அல்லது மாணவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், கல்வியில் எந்த தடை இல்லாமல் வெளிநாடு செல்ல வாய்ப்பு உருவாக வேண்டும். எந்தெந்த உங்களுக்கு கஷ்டங்கள் தொடர்ந்து இருக்கிறதோ அந்தந்த கஷ்டங்கள் நீங்க. ஒரு சிலர்கள் வயதில் மூத்தவர்கள் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று டாக்டர் சொல்லிவிட்டார், பயமாக இருக்கிறது அப்படின்றவங்களாம் இந்த பூஜை பண்ணலாம். இது வந்து வேற எந்த மாயம் மந்திரம் எதுவுமே கிடையாது. சாதாரண இறைவனை பொங்கல் நம்ம கும்பிட்றோம் இல்லையா, விநாயகர் சதுர்த்தி கும்பிட்றோம் இல்லையா, அது போல் இந்த பகவானை வந்து அந்த வச்சுட்டு அந்த சூலத்தையும் செம்பால் ஆகப்பட்ட சூலம் ஒரு அடி தான் இருக்கும், ஒரு அடி தான் இருக்கும். அதே மாதிரி வேல், செம்பு வேல், அதை வச்சு தீபம் ஏற்றி ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக. குருவுக்கும் அடுத்து வந்து முருகப்பெருமானுக்கும் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்க.
ஓம் தத்புருஷாய் வித்மகே உமாபதே புத்திராய தீமகி தன்னோ சரவண பிரசோதயாத் அல்லது அங்காரக பிரசோதயாத் என்று வேண்டிக் கொண்டு எங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தரித்திரங்கள் விலக வேண்டும். புதிதாக வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். வேலையில் தொடர்ந்து வருமானம் இருந்தால் எனக்கு இருக்கக்கூடிய கடன்லாம் நான் அடைச்சிருவேன். ஆனால் தொடர்ந்து வருமானம் இல்லை, கடன் மேலே கடன் இருக்குது, நிறைய கடன்களை இந்த கடனை எப்படி அடைக்கிறது? நாங்கள் வாங்கிய கடன் எங்கள் பிள்ளைகள் மீது, எங்கள் பெண் பிள்ளைகள் மீது நாங்கள் சுமத்தக்கூடாது. அதற்கு ஏதாவது எங்களுக்கு புதிய வாய்ப்புகளை கொடு. ஒரு மனிதனுக்கு வருமானம் என்பது நிலையாக இருந்துவிட்டால் அவர்கள் அதுவே பாதி நோய் வராமல் காக்கும். வருமான குறைவுகள் இருக்கும் பொழுதுதான் கடன் இது போன்ற சூழல்கள், கணவன் மனைவி பிரச்சனைகள், வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை, சண்டை சச்சரவு இருக்கும் பொழுது அந்த சமயத்தில் நோய் உருவாகக்கூட வாய்ப்பு உண்டு. மருத்துவருடைய சயின்ஸ் என்ன சொல்றது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அதிகமாக சோகமாக சிந்திப்பது, அதிகமாக கவலைப்படுவதன் மூலமாக நீங்கள் உள்ளே உடலில் உள்ள உறுப்புகள் எந்த இடத்தில் நீங்கள், அதாவது எந்த பிரச்சனைகள் நீங்கள் இருக்குதோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு உயிரணுக்கள் இறந்து கேன்சரே உருவாகிறதுக்கு காரணமே கஷ்டம், மனக்கவலை தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து கவலைப்பட வேண்டாம், தைரியமாக இருந்து வழிபடுங்கள். வழிபட்டு அந்த பூசணிக்காக உங்கள் வீட்டு அருகாமையில் உள்ள ஏரி, குளம், கிணறு அல்லது ஆறு அல்லது கடல், அங்கே வந்து நீங்கள் பிள்ளையாரை சாந்தி பண்ணுற மாதிரி அந்த கடற்கரை ஓரமாக வைத்து தீபம் ஏற்றி விட்டு அவரை சாந்தி பண்ணிவிட்டு அந்த எந்த பக்கம் போகிறீங்களோ அந்த பக்கமே திரும்பி வராதிங்க. அப்படி போயிட்டு சாந்தி பண்ணிவிட்டு அப்படி போயிட்டு அது வேறு வழியாக போயிடுங்க. அந்த தரித்திரங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் விலகும். உங்களுக்கு யாராவது செய்வினைகள் செய்திருந்தாலும் அதையெல்லாம் முருகப்பெருமான் அகற்றி விடுவார். இந்த ஒரு சிம்பிள் பூஜை நீங்கள் செய்து ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அரசாங்க வேலை கிடைக்கும் இந்த நேரம். அதாவது அரசாங்க வேலை எப்பப்போ கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் சூரியன் செவ்வாய் ஒன்றாக இணைந்திருந்தாலோ, தனஸ்தானத்தில் இணைந்திருந்தாலோ, அல்லது 11ஆம் இடத்தில் 7ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இந்த இரு கிரகங்கள் அமர்ந்திருந்தாலோ, அல்லது சூரிய திசை செவ்வாய் திசை சுபகிரகங்கள் பார்வை பெற்று இருந்தாலோ, அல்லது இது போன்ற நல்ல நேரங்கள் குரு 11ஆம் இடத்தில், குரு 2ஆம் இடத்தில், இப்போது குரு 2ஆம் இடத்துல இருக்காரு, சனி பகவான் 11ஆம் இடத்தில், இது போன்ற தருணங்கள் அந்த வயதில் இருப்பவர்கள் முயற்சி செய்தால் நிச்சயம் அரசாங்க வேலை கிடைக்கும்.
அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சூரியனும் செவ்வாயும் ஆட்சி பெற்றிருக்கணும், உச்சம் பெற்றிருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு நல்ல தசை நடக்கும் பொழுது, யோகமான தசை நடக்கும்போது எல்லா வேலை வாய்ப்பும் கிடைச்சிரும். இது பொது பலன்கள் மட்டுமே. அவரவர் சுய ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்து தசை நடக்கிறதோ அதன்படிதான் அவர்கள் வாழ்க்கை மாற்றம் உண்டாகும். இது கோச்சாரம் மூலமாக கிரகங்கள் மாறுவதின் அடிப்படையாக சொல்வது நல்லா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் ஒன்றாக சுகஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கணவன் மனைவி உறவில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வாகனங்கள், பெரிய காரு, நீங்கள் விரும்பிய வண்டிகள், டூ வீலர், ஒரு சிலர்களுக்கு சைக்கிள் வாங்குறது கூட போராட வேண்டிய கட்டமாக அந்த சூழ்நிலையும் இருப்பாங்க. மேசராசினில் பார்த்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரர், 1000 கோடி சொந்தக்காரங்க இருப்பாங்க. ஒரு 200 300 கூட கஷ்டப்பட்டு அடுத்தவங்களை எதிர்பார்க்குற மாதிரி இருக்க சூழ்நிலையும் இருப்பாங்க. இது எல்லாருக்குமே அதுதான். இந்த நேரம் நல்லா இருக்கு. முயற்சி உழைப்பை செய்து கொண்டே வாருங்கள். உழைப்பு சனீஸ்வர பகவானுக்கு மிக மிக பிடிக்கும். யார் ஒருவர் தன் கடமையிலிருந்து மீளாமல் மன்னிக்கவும், தன் கடமையில் தன் கவனத்தை முழுமையாக செலுத்தி வேறு எந்த தவறான பாதையில் போகாமல் இருந்தால் உழைப்பு சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்கும். அதுவும் அந்த உழைத்த காசில் சிறு தொகை, ஒரு 1000 ரூபா சம்பாதிச்சின்னா ஒரு 20 ரூபா 50 ரூபா அந்த ஏழை குழந்தைகளுக்கு பால் வாங்கி கொடுக்கறது, உணவு வாங்கி கொடுக்கறது, வசதி இருக்கவங்க வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, இல்லை காலேஜ் ஃபீஸ் கட்டுறது, இதெல்லாம் வந்து இது வந்து மற்றவங்க பாராட்டணும் செய்யணும், அதெல்லாம் வந்து அப்படி நினச்சி செஞ்சால் அதுக்கு பலன் கிடைக்காது. மனசார செய்யும் பொழுது அதற்குண்டான பலன் உண்டாகும். அந்த தர்மம் செய்யறது ஒரு சுகம் இருக்குது. அது வந்து எல்லாருக்கும் வந்து அந்த சுகம் தெரியாது. அதை செஞ்சுட்டு சைலண்ட்டாக மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இறைவன் இலவசமாக ஆரோக்கியத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார். வயதில் மூத்தவர்கள் 60 வயதிற்கு மேல் நீங்கள் இருந்தால் மன தைரியமாக இருங்கள். உங்கள் பணிகளை நீங்களே செய்து கொள்ளுங்கள். அடுத்தவர்களை எதிர்பாராதீர்கள். சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் நீங்களே செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் நோய் வராது, பணமும் வரும், வீட்டில் மரியாதையும் கிடைக்கும். இந்த காலத்தில் பணம் இருந்தால் தான் மரியாதை, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். மேசராசினியர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னல் பர்சன், ரொம்ப வந்து உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. தப்பாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. எல்லோருக்கும் நல்லதை செய்வாங்க, அவங்கள ஈஸியாக ஏமாத்திடலாம். அவங்கள வந்து பிரெயின் வாஷ் ஈஸியாக பண்ணிடலாம்.
அவங்களுக்கு இவங்க நல்லவங்க கெட்டவங்கன்றது சரியாக அந்த அளவுக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க மனசு வெள்ளையாக இருக்கும். மற்றவங்களை வந்து அவங்க எந்த சூழ்ச்சி பின்னாடி இவங்க செய்கிறாங்க, நம்மளை ஆட்டி படைக்கிறாங்கன்றது தெரியாது. அதனால் நல்ல நண்பர்கள், சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களாக நல்ல உறவுகள் அமைந்து விட்டால் மேசராசி எல்லா ராசிக்கும் சரி, அதில் இந்த மேசராசியை பற்றி பதிவு. நல்ல உறவுகள், நல்ல நண்பர்கள் 4 பேர் நலம் விரும்பிகள் அமைந்துவிட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில மனக்குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் வராமல் தடுக்க, எனக்கு ஐயோ நான் நல்லா இருக்கணும்ப்பா, எனக்கு 60 வயசு வரைக்கும் இது வரைக்கும் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு சுகர் இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை, பிபி இல்லை, ஏதோ இன்னி வரைக்கும் நான் வந்து என்னுடைய கடமையை செஞ்சுட்டு இருக்கேன், இன்னும் எனக்கு கடவுள் இப்படியே வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா ஆஞ்சநேயர் பகவானை விரும்ப எந்த அளவுக்கு நீங்கள் அவரை விரும்பி காதல் செய்து அவருடைய நாமங்களை சொல்லி வந்து ஓம் ஸ்ரீ ராமதூதாய மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஸ்ரீ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாயுபுத்ராய நமஸ்துதே, அல்லது ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராமநாம வரானானே ஸ்ரீராம ஸ்ரீராமஜெயம். நிறையா இருக்கு, எதுவுமே தெரியலையா ஒன்றுமே அப்பா ஸ்ரீராமஜெயம். அந்த ஸ்ரீராமஜெயம் என்ற சொல்லுக்கு அத்தனை மகத்துவம் இருக்கிறது. எதிரிகளை நம்மிடமிருந்து விலக்கக்கூடிய சக்தி ஸ்ரீராமஜெயம். கடன் நீங்க முயற்சி செய்து கொண்டே அந்த நாமத்தை சொல்லும்போது கடன் நீங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், மன தைரியம் வேண்டும். எனக்கு வந்து பயம் இருக்கு, எனக்கு பேய் பயம் இருக்கு, இல்லை எனக்கு வந்து எதை பார்த்தாலும் பயமா இருக்கு அப்படின்னா ஆஞ்சநேயர் பகவான் நாமத்தை சொல்லுங்க. தூங்கும் போதும் சொல்லுங்க, சொல்லிட்டு படுங்க. காலைல எந்திரிக்கும் போதும் சொல்லிட்டு எந்திரிங்க, நல்லதே நடக்கும். மேசராசினியர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஒரு அற்புதமான காலகட்டத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உங்கள் பயணம் வெற்றியடைய முருகப்பெருமான் அருளாலும் குரு பகவான் அருளாலும் உங்கள் வாழ்க்கை சந்தோஷம் அடையட்டும். நான் அந்த தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் சிவபெருமான் அன்னை பார்வதியும் சிவபெருமானையும் குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, சந்தோஷம் கிடைக்க அன்னை பார்வதியையும் சிவபெருமானையும் ஒரே நேரத்தில் வழிபடுங்கள், யோகம் உண்டாகும். அடுத்து செல்வத்தை கொடுக்கக்கூடிய பகவான் புதன் பகவான். எல்லா ராசிக்காரர்களுக்கும் மகாவிஷ்ணு பெருமாள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கும் பெருமாளை வழிபடுவது சனி தோஷம் கிடையாது. உடல் ஆரோக்கியம் வராது, ஆரோக்கியம் பாதிப்புகள் வராது, கெட்டவர்கள் விலகுவார்கள். புதன் பகவானை வழிபடுவதன் மூலமாக, பெருமாள் திருப்பதி பெருமாளை வழிபடுவதன் மூலமாக, உங்கள் வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நீங்கள் எல்லோரும் மேசராசி நேயர்கள், உலகத்தில் உள்ள அனைத்து மேசராசி நேயர்களுக்கும் எல்லா நன்மைகளும் எல்லா சந்தோஷமும் எல்லா மகிழ்ச்சியும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் கிடைக்க எல்லா இறைவன்களும் அல்லாவும் இயேசு பகவானும் முருகப்பெருமானும் அருளாலும் உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாகட்டும். நன்றி, வணக்கம்.